Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நான் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டேன். இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு சாமியெல்லாம் கோயிலில் கொடுத்ததெல்லாம் எல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு வந்து முகம் கழுவிட்டு வீடு பெருக்கலை. காலையில் தான் எல்லாம் தொடச்சி விட்டோம் இல்லையா, அதனால் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்து டீ வச்சு குடிச்சிட்டு கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா நம்ம மாவிளக்கு, அதை திருப்பி நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கணும். பாருங்கள், எல்லாம் ஏற்றி வச்சுட்டு தேங்காய் பழம்லாம் எடுத்து தனித்தனியாக வச்சுட்டு வந்து வீட்லேயும் விளக்கு வச்சுட்டு பூஜை பண்ணியாச்சு. திருப்தியாக இன்றைக்கி நான் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அமாவாசை இல்லையா, அதனால் மாதம் மாதம் அமாவாசைக்கு நான் போயிடுவேன். ஒரு 2 மாதமாக போக முடியல, இப்போ போயிட்டு வந்துட்டேன். நல்ல மாதிரியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். என்னமோ அவங்க தான் எங்களுக்கு எல்லாம் துணை. மனுஷாலை விட எங்களுக்கு கடவுள் தான் துணையாக இருக்கார். எந்த மனுஷாலும் எங்களுக்கு துணை கிடையாது. ஆண்டவனை மட்டுமே நம்பி நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். எந்த மனுஷாலும் நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதும் இல்லை, நல்லா இருந்தால் யாருக்கும் பொறுக்கிறதும் இல்லை. அதனால் எல்லாத்தையுமே நான் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க பாதத்தை தான் பிடிச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் அப்படி தான் இருக்கேன், இதுக்கு மேலேயும் அப்படி தான் இருக்க போகிறேன். எங்களுக்கு வேறு வழி இல்லை. கடவுளை நம்பி இருக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லையே. மனுஷாலை நம்பி ஏமாறுறதை விட கடவுள்கிட்ட நம்ம சண்டை போடலாம், அவர்கிட்ட நம்ம எதை வேணால் பேசலாம், எதை வேணால் சொல்லலாம், உரிமையாக அவர்கிட்ட நம்ம கேட்கலாம். மனுஷால்கிட்ட நம்ம அப்படி கேட்க முடியாது இல்லையா? அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் தான் எல்லாம் எங்களுக்கு. அவங்களோட கருணையினால் அவங்களோட அனுகிரகத்தினால இன்றைக்கி 3 நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதனால் அவங்களுக்கு எங்கள் உயிர் இருக்க வரைக்கும் நாங்கள் நன்றி சொல்லிவிட்டு அவங்கள மட்டுமே தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம். எத்தனை பேர் இதை உணர்றீங்க, எத்தனை பேருக்கு இது சரின்னு படுதுன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா நிறைய நம்பி நம்பி ஏமாந்துட்டேன். அதனால் எவ்வளவோ நம்ம உயிராக இருப்போம், ஆனால் நம்மளை ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க. அவங்கவுங்க வேலை முடிஞ்சோடனே நம்மளை தூக்கி போட்டு போயிடுவாங்க. அதனால் போதும், ரொம்ப பட்டு தெரிஞ்சுக்கிட்டதுனால இதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எப்போவுமே குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு மாவிளக்கு வச்சுட்டு திருப்பி அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து வீட்லேயும் ஏற்றி பூஜை பண்ணணும். ஓகேவா? Okay friends, bye.